அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் செய்தி: ஒரே நாளில் அதிரடி உயர்வு, தங்கம் ரூபா 74,000-ஐ தாண்டியது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று ஏப்ரல் 22ஆம் தேதி ஒரே நாளில் சவரனுக்கு ரூபா 2200 உயர்ந்து புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. நேற்று தங்கம் விலை கிராமுக்கு ரூபா 70 உயர்ந்து ரூபா 9015க்கும், சவரனுக்கு ரூபா 560 உயர்ந்து ரூபா 72,120க்கும் விற்பனையானது. இந்த நிலையில் தங்கத்தின் விலை கிராமுக்கு ரூபா 275 உயர்ந்து ரூபா 9290க்கும், சவரனுக்கு ரூபா 2200க்கு உயர்ந்து ரூபா 74,320க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் வரி விதிப்பு நடவடிக்கைகள் தொடரும் நிலையில் டாலரின் மதிப்பை குறைக்க சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் தங்கத்தை வாங்கி குவிக்கின்றன. இதனால் தங்கம் விலை சர்வதேச அளவில் உயர்ந்து வருகிறது. இந்தியாவிலும் இந்நிலை நீடிக்கிறது. இதனால் தங்கம் விலை நாளுக்கு நாள் உயர்ந்து வரும் நிலையில் விரைவில் தங்கம் விலை கிராம் ரூபா 10,000-ஐ தொடும் என நகை வியாபாரிகள் தெரிவித்து வருகின்றனர். வெள்ளி விலையில் மாற்றமில்லை. வெள்ளி விலையில் மாற்றமில்லாமல் ஒரு கிராமுக்கு ரூபாய் 115க்கும் ஒரு கிலோ கட்டி வெள்ளி ரூபா 1,10,000க்கும் விற்பனையாகிறது. நன்றி.